ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சனை நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க, அவங்களும் உங்களை மிஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, அந்த ரீடிங்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நேற்று வந்து நம்ம ஒரு ரீடிங் போட்டிருந்தோம். உங்கள் பர்சன் உங்ககிட்ட மறைக்கிற ரகசியம் என்ன, உண்மை என்ன அப்படிங்கிறது. அந்த ரீடிங் வந்து ஃபுல்லாக நெகட்டிவ் எனர்ஜியாக தான் இருந்துச்சு. எனக்கு அந்த வீடியோவை பப்ளிஷ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா மோஸ்ட்லி அவ்வளோ நெகட்டிவான ரீடிங் எனக்கு வரவே வராது, இல்லை பாசிட்டிவான ரீடிங் தான் வரும். பட் ஸ்டில் நேற்று அப்படி நெகட்டிவாக ஒரு எனர்ஜி, அவ்வளோ நெகட்டிவ் எனர்ஜியில் அப்படி ஒரு இதே டாப்பிக்கில் இதுக்கு முன்னாடியும் நம்ம வந்து அந்த டெக் யூஸ் பண்ணி ரீடிங் போட்டிருக்கோம். ஆனால் இப்படி ஒரு நெகட்டிவாக வந்ததே இல்லை. அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸை மறைப்பாங்க, அவங்க ஹர்ட் ஆனதை மறைப்பாங்க, அந்த மாதிரியான உண்மைகளை தான் மறைச்சிருக்காங்கன்னு தான் நமக்கு ரீடிங் வந்திருக்கு. பட் ஃபஸ்ட் டைம் நேற்று வந்து ரொம்பவே அந்த அந்த ரீடிங்கே எனக்கே வந்து கொஞ்சம் ஹெவி எனர்ஜியை தான் கொடுத்தது. அந்த மாதிரியான ஒரு நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸ் அதில் இருந்துச்சு. பப்ளிஷ் பண்ணலாமா வேண்டாமான்னு ரொம்ப யோசிச்சு, சரி இப்படி ஒரு ரீடிங் வந்திருக்குன்னா so universe wants to say something, அதுதான் யாரோ ஒருத்தருக்கு யூனிவர்ஸ் ஏதோ சொல்ல விரும்புகிறாங்க, ஏதோ ஒரு அலர்ட் மெசேஜ் கொடுக்குறாங்க, இல்லைன்னா அப்படி ஒரு மெசேஜ் அப்படி ஒரு ரீடிங் வந்து வந்திருக்காது நேற்று. ஓகே, அதை நினச்சி தான் நான் அந்த வீடியோவை வந்து பப்ளிஷ் பண்ணேன். இருந்தாலும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு நான் மட்டும் எடுத்துக்கோங்க. எல்லா ரீடிங்ஸும் எல்லாருக்கும் மேட்ச் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. தேவையில்லாமல் எல்லா ரீடிங்ஸும் உங்கள் கூட வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி அதை வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். ஓகே, எல்லா ரீடிங்ஸையும் உங்களுக்கு வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி ஃபிட் பண்ணிக்காதீங்க. அதால் தேவையில்லாத கன்ஃபியூஷன்ஸ் வேண்டாம். உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஓகேங்களா? ஸோ நேற்று அந்த வீடியோ போட்டது எனக்கு கொஞ்சம் ஹெவி எனர்ஜியாக தான் இருந்துச்சு. பட் ஸ்டில் யூனிவர்ஸ் அதை சொல்லணும்னு விரும்புகிறாங்க யாரோ ஒருத்தருக்கு. ஆனால் அதில் அத்தனை பேர் வந்து அவ்வளோ கமெண்ட்ஸ் போட்டிருக்கீங்க. நம்பிக்கை துரோகம் பண்ணவங்க வந்து நிம்மதியாக வாழ்ந்ததாக சரித்திரமே இல்லை. ஓகேங்களா? ஸோ நீங்கள் நிம்மதியாக இருங்க. உங்களை நினச்சி நீங்கள் ப்ரௌடாக ஃபீல் பண்ணுங்கள். நீங்கள் ட்ரூத்ஃபுல்லாக இருந்திருக்கீங்க, நீங்கள் லாயலாக இருந்திருக்கீங்க, நீங்கள் ஹானஸ்ட்டாக இருந்திருக்கீங்க. ஓகே, அதனால் நீங்கள் வந்து நிம்மதியாக இருங்க. நம்பிக்கை துரோகம் பண்ணவங்களுக்கு இந்த யூனிவர்ஸ் கர்மா அதெல்லாம் வந்து பயங்கரமாக இருக்கும். கர்மா வந்து ரொம்ப என்ன அவங்க டிசர்வ் பண்ணாங்களோ அதை கண்டிப்பாக கொடுத்துரும். நம்பிக்கை துரோகத்தை விட ஒரு கொடுமையான வழி வந்து இருக்கவே முடியாது. நம்பிக்கை துரோகம் பண்ணுறவங்க தானாக திருந்துனா உண்டு, யாரும் திருத்தலாம் முடியாது. அதை வந்து காலம் திருத்தும். ஓகேங்களா? நமக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள வந்து விட்டு விலகி நம்ம வர்றது தான் நல்லது. ஓகே, அவங்க கூடவே இருந்து நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிட்டு நம்மளோட ஒவ்வொரு நாளையும் நம்மளே நரகமாக மாற்றிக்கிறத விட விட்டு விலகி வர்றது தான் நல்லது. இல்லையா அந்த துரோகத்தையே மறந்துட்டு அவங்க கூட அப்படியே நாட்களை ஓட்டிடணும். அதை பற்றி நினைக்கவே கூடாது. அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளோட லைஃப் நம்ம வாழ முடியும், நம்ம லைஃப் நமக்கானதாக இருக்கும். ஓகே, ஸோ அவங்களா திருந்தினா தான் உண்டு. அப்படி இல்லைன்னா கர்மா அவங்கள திருத்தும், காலம் அவங்களுக்கு சரியான பதிலை கொடுக்கும். அதனால் வரி பண்ணாதீங்க. அவ்வளோ பேர் அவ்வளோ கமெண்ட்ஸ் போட்டிருக்கீங்க.
படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு அந்த கமெண்ட்ஸ்லாம். எப்படி நம்பிக்கை துரோகம் கூட நல்லா பழகிட்டு ஒன்றோட ஒன்றா வாழ்ந்துட்டு எப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணுறாங்கன்னு தெரியல. சில உறவுகளோட நம்பிக்கை துரோகங்களை வந்து நம்மளால் ஜீரணிக்கவே முடியாது இல்லை. ஓகே, எனிவேஸ், கடவுள் எல்லாருக்கும் நல்லதை செய்யணும், எல்லோரும் நினைக்கிறது நடக்கணும். அந்த வேண்டுதலோட இன்றைக்கி ஸ்பிரிட்ஸ் கிட்ட நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சனை நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க, அவங்களும் உங்களை மிஸ் பண்ணுறாங்களான்னு கேட்போம். என்ன கார்டு வருதுன்னு. ஃபஸ்ட்டு ஒரு கார்டு ஜம்ப் ஆச்சு, லவ்வர்ஸ் கார்டு. ஓகே, அடுத்து என்னென்ன கார்ட்ஸ் இருக்குது வருது அப்படின்னு பார்க்கலாம். அடுத்து magician reversed, three of swords, the hermit, three of pentacles. Okay, bottom of the deck page of pentacles வந்திருக்கு. ஓகே, இப்போது இந்த கார்ட்ஸ் மூலயமா உங்கள் பர்சன் நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சன் உங்களை மிஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா தி லவ்வர்ஸ் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க இன்னும் உங்களை நினைக்கிறாங்க. இந்த கார்டு மூலயமா அதை நம்ம ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அண்ட் ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து ஒரு ஸ்ட்ராங் எனர்ஜெட்டிக் பாண்ட் வந்து இன்னுமே இருக்குது அப்படிங்கிறத இந்த கார்டு கன்ஃபார்ம் பண்ணுது. ஓகே, நீங்கள் மிஸ் பண்ணுற மாதிரி அவங்களும் உங்களை வந்து ஈக்குவலாக நினச்சிக்கிட்டே இருக்காங்க, உங்களை மிஸ் பண்ணுறாங்க, ஒரு Soul Connection அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து ஒரு மியூச்சுவல் லவ் இருக்குது, அதில் எந்த டவுட்டுமே இல்லை. ஓகே, ஸோ ஒரு மியூச்சுவல் லவ் இருக்குது அப்படின்னா நீங்கள் எப்படி இருக்கீங்களோ, எப்படி ஃபீல் பண்ணுறீங்களோ அதே ஃபீல் தான் அவங்களுக்கும் இருக்கும். ஒரு சோல் கனெக்ஷனில் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்களோ அதே ஃபீல் தான் அவங்களுக்கும் இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த கார்டு மூலிமா நமக்கு ஸ்பிரிட் சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து பார்த்தோம்னா தி மெஜிஷியன் வந்து ரிவர்ஸில் வந்திருக்காங்க. ஓகே, ஸோ இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கு வந்து மனசில் உங்களை பற்றின ஃபீலிங்ஸ் நிறைய இருக்குது, ஆனாலும் அதை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு வந்து அவங்களுக்கு அந்த அளவுக்கு கரேஜ் இல்லை, அவங்கக்கிட்ட ஒரு கிளாரிட்டி இல்லை, அவங்க கையில் எந்த கண்ட்ரோலுமே இல்லை. ஓகே, அதுக்காக உங்களை வந்து அவங்க மேனிப்புலேட் பண்ணுறாங்க அந்த மாதிரிலாம் இல்லை, என்ன செய்யறது அப்படின்னு தெரியாத ஒரு கன்ஃபியூஷனில் இருக்காங்க. ஓகே, ஒரு ஃபியர் ஆஃப் ஆக்ஷன் இருக்குது அவங்கக்கிட்ட, அவங்க வாழ்க்கையில் வந்து சில பிளாக்ஸ்லாம் இருக்குது. ஓகே, அதுதான் வந்து உங்களை ரீச் பண்ண விடாமல் தடுக்குது. கன்ஃபியூஷன் இருக்குது, ரொம்ப பயம் இருக்குது. ஸோ அவங்களால வந்து என்ன பண்ணுறது, அவங்க லைஃபோட கண்ட்ரோல் அவங்கக்கிட்ட இல்லாத மாதிரியான ஒரு எனர்ஜி. ஸோ அதனால் அவங்களால உங்களை ரீச் பண்ண முடியலை. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா three of swords வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ரீடிங்க்கான ப்ரூஃப். எஸ், அவங்க உங்களை மிஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு ஸ்ட்ராங் சைன் இந்த கார்டு தான். ஓகேங்களா, அவங்களும் உங்களை மிஸ் பண்ணுறாங்க, உங்களை வந்து இழந்ததால், உங்களை விட்டு பிரிஞ்சதால் ரொம்ப வேதனை, வலி, ஒரு கில்ட் இருக்குது அவங்கக்கிட்ட, ரெக்ரெட் இருக்குது. ஸோ இப்போ வந்து உங்களை இழந்த உணர்ச்சி வந்து உங்களை மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஃபீல் வந்து அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா தி ஹெர்மிட். இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க வந்து இப்போ ஃபுல்லாக இன்ட்ரோஸ்பெக்ஷன் மோடில் இருக்காங்க. ஓகேங்களா, சைலண்ட்டாக இருந்தாலும் உங்களை பற்றி தான் யோசிக்கிறாங்க. பாஸ்ட் மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிகிட்ருக்காங்க. என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு வழியை தேடிட்டுருக்காங்க. ஓகே, இந்த சைலன்ஸ் வந்து உங்களை அவாய்ட் பண்ணுறதுக்காக இல்லை, அவங்க இன்னர் செல்ஃபோட ஒரு டிஸ்கஷனில் இருக்குது. அவங்க அவங்களே வந்து பல கேள்விகள் கேட்டு அவங்களுக்குள்ளேயே பதிலை தேடிட்டுருக்காங்க. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா த்ரீ ஆஃப் பென்டகிள்ஸ். இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் உங்களோட சேர்ந்து ஒரு லைஃப்பை கொண்டு போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. உங்கள் கூட சேர்ந்து ஃப்யூச்சரில் இந்த ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ணணும் அப்படிங்கிற விஷ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. Actual team work, sincere effort, ஒரு பார்ட்னர்ஷிப், அந்த மாதிரியான ஒரு லாங் டேர்ம் கமிட்மெண்ட், அந்த மாதிரியான ஒரு ஆசைகள் அவங்களுக்கு நிறையவே இருக்குது. உங்களோட கனெக்ஷனை வந்து சரி பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவங்க மனசில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆசையாக இருக்குது இப்போது. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா bottom of the deck page of pentacles வந்து இருந்தது இல்லையா? ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து ஸ்லோ பட் ஒரு சின்சியர் கம்யூனிகேஷன் கார்டு. ஓகேங்களா? உங்கள் பர்சன் வந்து ஒரு மெசேஜ் இல்லை வந்து ஏதாவது ஒரு ஸ்மால் ஆஃபர் பண்ணலாம், இல்லை ஒரு சிம்பிள் கான்வர்சேஷன் வந்து உங்கள் கூட ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கான எனர்ஜி தான் இந்த page of pentacles. ஸ்லோவாக இருந்தாலும் ஒரு ஹானஸ்ட் அட்டம்ப்ட் இருக்கும். ஓகே, ஸோ ஃபைனல் மெசேஜ் இந்த கார்ட்ஸ் மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களும் உங்களை ரொம்பவே மிஸ் பண்ணுறாங்க. கொஞ்சம் கில்ட் இருக்குது, கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்குது, நிறைய லவ் இருக்குது. அவங்க வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறாங்க. ஓகே, ஒரு ஸ்டெடி கம்யூனிகேஷனுக்கு வரணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுத்து இப்போது யோசிச்சுட்ருக்காங்க. என்னெல்லாம் பிரச்சனை நடந்தது, இதெல்லாம் எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிற அனலைஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த கனெக்ஷன் இன்னும் அலைவாக தான் இருக்குது. நோ கான்டாக்டில் இருந்தாலும் உங்கள் பர்சன் உங்களை தான் நினச்சிட்ருக்காங்க. உங்களை மாதிரியே அவங்களும் அவங்க உங்களை மிஸ் பண்ணுறாங்க. ஓகே, அதுதான் இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் நமக்கு சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஓகே, எல்லாருக்கும் எல்லா ரீடிங்ஸும் ஃபிக்ஸ் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஓகே, அண்ட் இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு என்னோட ரீடிங் ரீசனேட் ஆகுது, உங்கள் ரிலேஷன்ஷிப் பற்றி ஒரு கிளியர் பெர்ஸ்பெக்டிவ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெய்டு பர்சனல் ரீடிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.